இந்த காலப்பகுதியில் நாம் அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்களில் அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். ஹதீஸில் வருது, லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக சொல்லுங்க, சுபஹானல்லாஹ் அதிகமாக சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் என்பதை அதிகமாக சொல்லுங்க. தனித்தனியாகவும் சொல்லலாம், அல்லது சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், அந்த நாளும் ஒன்று சேர வரக்கூடிய திக்ரை நம்ம அதிகமாக சொல்லலாம். அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். அப்ப இந்த காலம் என்பது நல்லமல்களை அதிகரிக்கிற போது நம்முடைய ஈமானும் அதிகரிக்கும். இதற்குரிய ஒரு அருமையான வாய்ப்பாகும். இப்ப நான் ஃபீல் பண்ண வேண்டும் என்னுடைய ஈமான் குறைந்திருப்பதை. எப்போதும் ஒரு மனிதன் தன்னுடைய நிலையை அவன் அறிகிற போதுதான் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி அவன் போவான். ஒரு பிஸ்னஸ் செய்கிறவன் பிஸ்னஸில் அவன் எந்த இடத்தில் நிற்கிறான் என்று தெரிகிற போதுதான் அடுத்த ஸ்டெப்புக்கு அவன் போக முடியும். இதே போலதான் ஒவ்வொன்றும், அவனுடைய கல்வி, பொருளாதாரம் ஒவ்வொன்றுமே. அதே போல ஈமானுடைய விஷயத்தில் எனக்கு என்னை தெரிய வேண்டும். நான் பொதுவாகவே மூமின்களை பொறுத்தவரையில் மூமின்கள் அவர்களுடைய அமல்கள் விஷயத்தில் அவர்களிடத்தில் குரூர் வராது. குரூர் என்றால் ஒரு வகையான மமதை வருவது. சிலரிடம் இருக்கிறது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அஞ்சு வக்தையும் ஜமாத்தோடு தொழுவார்கள், முன்சஃப்ல தொழுவார்கள், தாடி வைப்பார்கள், சில சுன்னத்துகளை ஹயாத்தாக்குவார்கள், சில ஹராம்களிலிருந்து தங்களை காத்துக்கொள்வார்கள். என்ன நினைப்பார்கள் என்றால், நான் தான் பெர்ஃபெக்ட் முஸ்லீம், நான் சுவர்க்கவாசி, இப்படி அவரை அவரை நினைத்துக் கொள்வது. சுப்ஹானல்லாஹ், பாதுகாக்க வேண்டும். இதுதான் குரூர். இந்த மனநிலை வரக்கூடாது, மூமினிடம் வராது.